காஞ்சிபுரம் மாவட்டம் நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் வல்லம்படுகால் பகுதியில் எழுநூற்றி ஆறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய பதினெட்டாயிரத்து எழுநூற்றி இருபது படுக்கைகள் கொண்டிருக்கக்கூடிய தொழிற்சாலை பணியாளர்கள் தங்குவதற்கான கட்டடத்தை பாக்ஸ்கான் நிறுவனத்திற்காக அது கட்டப்பட்டிருக்கிறது அந்த கட்ட கட்டடத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதில் திறந்து வைக்க இருக்கிறார்கள் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் இது அணியிலே இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய நம்முடைய இந்த அமைச்சரவை கூட்டத்தில் மூன்று முக்கியமான கொள்கைகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது எரிசக்தி துறையினுடைய மூலமாக குறிப்பாக இந்த நம்முடைய பட்ஜெட்டிலே கூட அதுகுறித்து குறித்து நான் அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தோம் தமிழ்நாடு நீரேற்று மின் திட்டம் பிஎஸ்பி பம்ப் ஸ்டோரேஜ் கொடுக்கக்கூடிய அந்த திட்டம் அதே போல் தமிழ்நாடு சிறு மின் திட்டங்கள் ஸ்மால் ஹைடல் ப்ராஜெக்ட் திட்டம் அதுக்கான கொள்கை அதே போல் தமிழ்நாடு காற்றாலை மின் உற்பத்தி நிலைங்கிறதுக்கான புதுப்பித்தல் மற்றும் ஆயுள் நீட்டிப்பிற்கான அந்த கொள்கையும் நாம் இப்போது கொடுத்திருக்கிறோம் பொதுவாக பசுமை எரிசக்தியிலே தமிழ்நாடு முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருப்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளாக நாம் இருபதனாயிரம் மெகாவாட் உற்பத்தி நிறுவுதிறனை நாம் அடைய வேண்டும் என்கிற இலக்கிய நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறுவி இருக்கிறார்கள் எனவே அந்த இப்போது இருக்கக்கூடிய அந்த நிலையற்ற இருக்கக்கூடிய அந்த பசுமை எரிசக்தியை நாம் சமப்படுத்தப்பட்ட மின்சாரமாக மாற்றுவதற்கு கட்டமைப்பிலே கொண்டு உருவாக்கி நம்முடைய கிருடிலே அவை கொண்டு வருவதற்காக இந்த மூன்று கொள்கைகளை நாம் கொடுத்திருக்கிறோம் அதனால் நான் முன்பு கொடுப்பிட்டிருக்க உணல் மின் திட்டங்கள் முதன்முறையாக நாம் அதில் கொடுத்துருக்கிறோம் பம்ப் ஸ்டோரேஜ் இதற்கு இந்த திட்டம் பெரிய அளவில் இருக்கக்கூடிய திட்டம் ஏறத்தால் ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி என்று பெரிய அளவில் முதலீடு இருப்பதால் இதற்கு தனியார் பங்களிப்போடு செய்வது அவசியமாக இருக்கிறது இதற்கு மூன்று ஒதுக்கீட்டு முறையிலே இந்த திட்டங்களுக்கான அணிவிப்பை கொடுக்கிறோம் அரசு மற்றும் அரசு நிறுவனங்கள் பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்ஸ் அவங்களுக்காக இருக்கக்கூடிய நீர்த்தேக்கங்களில் கூட்டு முயற்சியிலே ஜாயிண்ட் வெஞ்சரிலே அது செயல்படுத்தக்கூடிய திட்டம் அதன் வாயிலாக உற்பத்தி செய்யப்படக்கூடிய மின்சாரம் நூறு சதவீதம் நம்முடைய மாநிலத்திற்கே வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டம் அதே போல பொது நம்முடைய அரசாங்கமும் தனியார் முறையிலும் இருக்கக்கூடிய கூட்டாட்சி முறையில் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் பிபிபி மாடலில் செய்யக்கூடிய அந்த முறை அதே மாதிரி திட்ட ஆதரவாளர் முறை என்பது முழுமையாக தனியார் மூலமாக அவர்கள் செய்யக்கூடிய முறை என்று மூன்று வகையாக இது பிரித்துக்கொண்டு இந்த கொள்கை வகுக்கப்பட்டிருக்கிறது இந்த கொள்கைக்கு பல்வேறு சலுகைகளும் கட்டணங்களும் நாம் வழங்கியிருக்கிறோம் அதே போல் இன்னொரு முக்கியமான திட்டம் பம்ப் சிறிய புனல் மின் திட்டம் அதுவும் நாம் கொடுத்துருக்கிறோம் அதே போல் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பதைப் போல இது எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்கின்ற முறையில் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு முறை அந்த திட்டத்தை உருவாக்கக்கூடிய திட்ட மேலாளர்களுக்கு இருந்து இது பெறப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு இடத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்டிருக்கக்கூடியவர்கள் யாராவது இந்த திட்டத்தின் கீழே அவர்கள் விருப்பம் தெரிவித்தால் அது அவர்கள் இடத்திலே ஒப்பந்த பள்ளி முறையிலே அது பெறப்படும் ஒரு மெகாவாட்டுக்கு மேலே கூடுதலாக இருந்தால் அவருடைய சொந்த மின்சாரம் அது கேப்டிவ் பவர் பிளான்ட்டுக்கு கேப்டிவ் பவர் யூஸுக்கு அது அனுமதிக்கக்கூடிய வகையிலே வந்திருக்கிறது எனவே இது ஒரு மிக முக்கியமான வந்திருக்கும் இது அந்த கார்பன் எமிஷன் என்பதை கரியமல வாயு வெளியேற்றத்தை குறைத்து புதித ஒரு தூய்மையான மாசற்ற மின்சாரத்தை உருவாக்குவதற்கு இது சரியாக இருக்கும் அதே போல் மரபுசார் எரிசக்தியை தாண்டி மரபுசாரா எதிர்சக்தி முறையிலே சுற்றுச்சூழலை அதற்கு உகந்தவாறு இது செய்வதற்கு மிகுந்த சிறப்பாக இந்த திட்டங்கள் இருக்கும் இந்த திட்டத்திலே நிறைய வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்து மிக முக்கியமாக இருப்பது இந்த காற்றாலை நிறுவனங்களுக்காக இருக்கக்கூடிய இந்த புதுப்பித்த ஆயில் திட்டம் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து நிறைய விண் விண்மில்ஸ் நம்ம போட்டிருக்கோம் அது இப்போ ஏறத்தாழ கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு வந்ததுக்கு பிறகு அதனுடைய சக்தி வந்து மிகுந்த குறைந்திருக்கிறது எனவே அந்த ரீபவரிங் பாலிசி என்பது தேவை என்பதை நீண்ட காலமாக நம்ம வரி வலியுறுத்து வந்திருக்கிறோம் எனவே இந்த வின் ரீபவரிங் காற்றாலைகளை புதுப்பிக்கக்கூடிய இந்த கொள்கையின் மூலமாக ஏறத்தாழ இருபத்தஞ்சு சதவீதம் மின் உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும் அது மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய பாகங்களை எல்லாம் புதிதாக மாற்றக்கூடிய ஒரு ஒரு கொள்கை வின் ரிஃபர்பிஷ்மெண்ட் அந்த அடிப்படையில் பார்த்தால் அப்படி செய்வோம் என்று சொன்னால் பத்து சதவீத மின் உற்பத்தி அதில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அதே மாதிரி வின் லைஃப் எக்ஸ்டென்ஷன் காற்றாலையுடைய உடைய ஆயிலை நீடிக்கக்கூடிய முறைகள் இருபது ஆண்டுகள் முடிந்திருக்கக்கூடிய இந்த காற்றாலைகளை ஐந்து வருடம் ஆயுள் நீட்டிப்பெண்கின்ற முறையில் இருக்கக்கூடிய கொள்கை இந்த நிபந்தனைகளினுடைய அடிப்படையில் இந்த திட்டம் வந்திருக்கிறது இந்த காற்றாலை ரீபவரிங் பாலிசி என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும் மிக முக்கியமாக டெக்ஸ்டைல்ஸ் மில் இருக்கக்கூடிய பல்வேறு நூற்பாலைகள் நீண்ட காலமாக இதை கேட்டுக்கொண்டு வந்திருந்தார்கள் அவங்களுக்கு இந்த பேங்கிங் சிஸ்டம் ஆனுவல் பேங்கிங்காக இருக்க வேண்டும் இப்போ மந்த்லி பேங்கிங்காக இருக்கிறது அவங்களுக்கு சிரமமாக இருக்கிறது ஆனுவல் பேங்கிங்காக வர வேண்டும் என்பதை தொடர்ந்து வந்த வலியுறுத்தினார்கள் குறிப்பாக கோவை திருப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் நம்முடைய மாண்புமிகு தொழில்துறை அவர்கள் கோவையினுடைய பகுதியில் அவர் போது அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு தொழிற்சாலைகள் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பினரும் கூட அவர் இடத்திலே தொடர்ச்சியாக அதை வலியுறுத்தினார்கள் நம்முடைய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சரும் அவருடைய கோரிக்கையேற்று அவருடைய பரிந்துரையின் அடிப்படையில் நாம் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு இதை எடுத்து சென்று முதலமைச்சர் அவருடைய ஒப்புதலை பெற்று இந்த மூன்று கொள்கைகளுக்கும் இன்றைக்கு அமைச்சரவையில் அதை வைத்து அமைச்சரவை இந்த மூன்று கொள்கைகளுக்கும் ஒப்புதல் அளித்திருக்கிறது இதுதான் இன்றைய அமைச்சரவையில் கொடுக்க

எப்பவுமே மாண்பு முதலமைச்சரை பொறுத்தவரை தமிழகத்துக்கு எவ்வளவு நிதி வருவது வருகிறது என்பதை விட எவ்வளவு வேலைவாய்ப்புகள் உருவாக்கின்றன என்பது தான் அவர் குறிப்பாக இருக்கிறார் எத்தகைய வேலைவாய்ப்புகள் எங்கெங்கே அந்த வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றன என பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியில் மிக குறிப்பாக இருக்கிறார் மாண்புகி திராவிட நாயகன் அவர்கள் எனவே இந்த முறையும் அதே தான் நமது நோக்கம் தமிழகம் முழுக்க இந்த திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம் தமிழகம் முழுக்க இருக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் மிக சிறப்பான

சைட் கிளியரன்ஸ் கொடுத்திருக்காங்க சைட் கிளியர் ஏற்கனவே ஒன்றிய அரசு சைட் கிளியர் கொடுத்துச்சு அதற்கான பணி மிக சிறப்பாக போயிட்டு பல்வேறு துறைக்கான இது அறிவிப்புகள்லாம் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து அறிவிப்பார் அப்ப கேட்டலாம்